சத்குருநாத் மகராஜ் கி ஜெய். காஞ்சி காமாட்சி மதுரை மீனாட்சி காசி விசாலாட்சி கருணாம்பிகையே தருணம் இதுவே தயை புரிவாயம்மா. உன்னருள் என்றும் நிலை பெற வேண்டும் நீ வருவாயம்மா. பொன் பொருள் எல்லாம் வளம் பெற வேண்டும் வாழ்த்திடுவாயம்மா. பயிர்களில் உள்ள பசுமையை கண்டேன் பரமேஸ்வரி உனையே உயிர்களில் உள்ள உன்னருள் உண்மை உலக மகாசக்தி சரணுனை அடைந்தேன் சங்கரி தாயே சக்தி தேவி நீயே அரண் என காப்பாய் அருகினில் வருவாய் அகிலாண்டேஸ்வரியே. காஞ்சி காமாட்சி மதுரை மீனாட்சி காசி விசாலாட்சி கருணாம்பிகையே தருணம் இதுவே தயை புரிவாயம்மா. ஏன் என கேட்டு என் பசி தீர்ப்பாய் என் அன்னை நீயம்மா. நின்முகம் கண்டேன் என் முகம் மலராய் மலர்ந்ததும் ஏனம்மா. மங்களம் வழங்கிடும் மகிமையை கண்டேன் உன் திருக்கரத்தினிலே எங்கும் வருவாய் என்னுயிர் தாயே எங்கள் குலதேவி சங்கடம் தீர்ப்பாயே. அன்னை அபிராமி தில்லை சிவகாமி திரிபுர சுந்தரி பாலயமாம் அடியவர் கருளும் அபயாம்பிகையே ஆனந்தமளிக்கும் கமலாம்பிகையே. காஞ்சி காமாட்சி மதுரை மீனாட்சி காசி விசாலாட்சி கருணாம்பிகையே தருணம் இதுவே தயை புரிவாயம்மா. தர்மத்தை காத்திடும் தர்ம சம்வர்தனி ராமர் பூஜித்த பர்வதவர்தினி சகலரும் வணங்கும் சாமுண்டீஸ்வரி சஞ்சலம் நீக்கி அருள் புரிவாயே. காஞ்சி காமாட்சி மதுரை மீனாட்சி காசி விசாலாட்சி கருணாம்பிகையே தருணம் இதுவே தயை புரிவாயம்மா. அம்மா தயை புரிவாயம்மா. சத்குருநாத் மகராஜ் கி ஜெய்.